மீனம் ராசி இது ஒரு நீர் ராசியா பார்க்கப்படுது. இந்த மீன ராசியோடைய அதிபதி யாருன்னு பார்த்தா குரு பகவான். அதனால தான் பாருங்க, இந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய நீங்க எல்லா விஷயத்திலையுமே மற்றவங்களுக்கு உதவக்கூடிய குணம் கொண்டவங்களா இருப்பீங்க. அன்பு, பொறுமை, தைரியம், நல்ல ஒரு புத்திசாலித்தனம், நேர்மையான செயல்பாடு, இது எல்லாமே மீனராசி அன்பர்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இனிமையான பேச்சுக்கு சொந்தக்காரங்களா நீங்க இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே தொலைநோக்கு பார்வையோடு செயல்படுத்துவீங்க. உங்கள் ராசி அதிபதி குரு பகவான் அப்படிங்கிறதுனால எந்த வயசுலையுமே ஏதாவது ஒரு புது புது விஷயத்தை கற்றுக்கிட்டே இருப்பீங்க. மற்றவங்களுக்கு உதவுறதுலையும் தொண்டு செய்யறதுலையும் அதிகமாக ஆர்வம் இருக்கும் உங்களுக்கு. எல்லோர்கிட்டையுமே அன்பாக நடந்துப்பீங்க. அன்போட பொறுமையும் மீனராசி அன்பர்கள்கிட்ட இருக்கும். கொடுக்கல் வாங்கல்கள் மிகவும் நேர்மையாக இருக்கும். நாணயமான நபர்கள் தான் மீனராசி அன்பர்கள் நீங்கள். பெரும்பாலும் மீனராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் ரகசியத்தை கட்டி காக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. எந்த ஒரு செயலையுமே தொலைநோக்கு பார்வையோடு தான் அணுகுமுறையை செய்வீங்க. மற்றவங்களை காயப்படுத்தாத இனிமையான பேச்சு உங்ககிட்ட இருக்கும். இப்படிப்பட்ட மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதம், இந்த மாதம் என்ன விஷயங்கள் எல்லாம் உங்களோட கிரகநிலை அமைப்பால உங்களுக்கு ஏற்ற மாதிரி நடக்க போகுது, எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும், குடும்பம், தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, ஆரோக்கியம், காதல், குடும்ப நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம், இதுல எல்லாமே இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது, இதை பத்தின முழுமையான விளக்கத்தையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மீனராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீனராசி அன்பர்கள், இது நீர் ராசியாகவும் பெண் ராசியாகவும் இருக்கக்கூடிய ஒரு ராசி. நீங்கள் உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்துலையுமே நன்மைகளை பெறணும், எல்லா விதத்துலையும் முன்னேற்றம் வரணும். மற்றவங்களுக்கு உதவி செஞ்சாலும் உங்களுக்கு வரது என்னமோ நிறைய பாதிப்பாக இருக்கும். அந்த பாதிப்பிலிருந்து விலகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானை வியாழக்கிழமையில வழிபாடு தொடர்ந்து செஞ்சீங்கன்னா எல்லா விதத்திலுமே நன்மைகளை பெற முடியும். நவகிரகத்தில் இருக்கும் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி சுண்டல் மாலை அணிவித்து மனமாற பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அந்த பிரார்த்தனை கூடிய விரைவில் நடக்கும். இப்போ கூட நீங்கள் உங்களோட ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனையை நினச்சிட்டு ஓம் கம் குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. குரு பகவானின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்க பெற்று நலமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் உங்களுக்காக உங்கள் ராசி அதிபதியிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லாருக்குமே நீங்கள் நல்லது நினைக்கிறீங்க. குரு பகவானை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க, எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே சிறப்பாக செஞ்சு காட்டக்கூடியவங்க, மற்றவங்களால செய்ய முடியல அப்படின்ன விஷயத்தை கூட சிறப்பாக செஞ்சு காட்டுவீங்க. உங்களோட வேலையை பற்றி எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க. அப்படி இவ்வளவு திறமைகள் நிறைய இருக்குது. எல்லா விஷயத்துலையுமே முன்னேற்றம் பெறணும் அப்படின்னு தான் நீங்கள் கடுமையாக உழைப்பீங்க. ஆனால் கூட இருக்கிறவங்களால நிறைய விஷயத்தில் பின்னடைவும் ஏற்பட்டிருக்கும். நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிற எல்லாரையுமே கண்மூடித்தனமாக நம்புறதை மட்டும் மாற்றிக்கோங்க. அதுவுமே கொஞ்சம் சிறப்பானதாக இருக்கும். உங்களோட பணிகளை நீங்களாக முன்னின்று செய்யுங்க. பண விஷயத்தில் யாருக்கிட்டேயுமே நீங்கள் முழுசாக நம்பி ஒப்படைக்காதீங்க. அதுவுமே கொஞ்சம் கவனமாக தான் செயல்படுத்தணும்.
மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி ஏற்பட்டிருக்கு, இந்த கிரக நிலை மாற்றங்கள் என்ன மாதிரியான தாக்கத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதம் மீனராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசி அதிபதியால் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் என்ன, அதாவது என்னெல்லாம் நீங்கள் நினைச்ச மாதிரி நடக்கும், அதை தான் பார்க்க போகிறோம். மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சப்தமாதிபதி புதன் பகவான் உங்களுக்கு பஞ்சமத்தில் இருக்கிறது மிகவும் ஒரு யோகமான காலகட்டமாக இப்போ அமைஞ்சிருக்கிறது. சிலருக்கு காதல் உறவுகள் புதுசாக வரும். விரும்பியவங்களையே திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு உண்டாகும். ஏழரை சனி நடக்கிறதுனால சிலருக்கு காதல் தோல்வியுமே ஏற்படலாம். காதல் விஷயத்துல கவனமா இருங்க. ஜென்ம சனி காலத்துல ஏதாவது ஒரு விஷயம் தடைபட்டால் கவலைப்பட தேவையில்லை. அதெல்லாம் இந்த கிரகநிலை அமைப்பால் ஏற்படும், அதன் பிறகு சரியாயிடும். அதனாலதான் பெருசா நீங்க போட்டு மனசை வாட்டிக்க தேவையில்லை. எந்த ஒரு உறவு முறையிலுமே சுமூகமா நடந்துக்கோங்க. விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனா எந்த ஒரு பிரிவும் ஏற்படாது. உங்களோட ராசியில சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு. ஜென்ம சனி இப்ப வேற நடந்துட்டு இருக்கு. உடல்நிலையில சின்ன சின்ன பாதிப்பு, உங்களோட வேலையில நெருக்கடி அல்லது வேலை மாற்றம், இடமாற்றம், இது மாதிரி ஏதாச்சும் ஒரு மாற்றம் ஏற்படும். வேலை மாற்றம் வந்தா ஏற்றுக்கோங்க, அது நல்லது. ஏன்னா ஏதாவது மாற்றம் ஒன்று வரணும் அப்படின்னு இருக்கு. இந்த சமயத்துல வரக்கூடிய மாற்றத்தை நீங்களே ஏற்றுக்கோங்க. வேலை மாற்றம் வந்தா அதை மனசார ஏற்றுக்கோங்க, அது நல்லதுக்கு தான். ராசிக்கு அதிபதி குரு பகவான் 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால புதிய வாகனம் வாங்கும் யோகம் உங்களுக்கு இப்போ ஏற்படும். செவ்வாய் 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால நல்ல நல்ல வருமானம் வரும். ஆனால் கணவன் மனைவியிடையே சின்ன கருத்து வேறுபாடு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போங்க. சுக்கிர பகவான் 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால இப்போ நீங்கள் தங்க நகை, கார் வாங்குவதற்கு யோகம் பிறக்கும். 10, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு கல்வியில நல்ல ஒரு மாற்றம் வரும். உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவங்களுக்கு ஏற்றம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அக்கறை செலுத்தணும் உடல் ஆரோக்கியத்தில். இந்த மாதம் 2ஆம் பகுதியில் அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதற்கான முயற்சி செய்கிறவங்க கொஞ்சம் தீவிரமாக செஞ்சால் நன்மைகளை நீங்கள் பெற முடியும். அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகளை மட்டும் பகச்சிக்காமல் இருக்கிறது நல்லது. அஷ்டமாதிபதி சுக்கிரன் புதன் 4ஆம் இடத்துல இப்ப அமர்ந்திருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனத்தில் மிகுந்த கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களுக்கு சேதம், விபத்து ஏதாச்சும் ஏற்படலாம். அதனால தான் வண்டி வாகனம் ஓட்டும் பொழுது பார்த்து பத்திரமா ஓட்டுங்க. செவ்வாய் 7ஆம் இடத்துலையும் புதன் 5ஆம் இடத்துலையும் இருக்கிறதுனால திருமணம் செய்து கொள்ளக்கூடிய திருமண பாக்கியம் உண்டாகும். முதல் திருமணத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இரண்டாவது திருமணம் கூடி வரும். பூர்வீக சொத்து கிடைக்கும். அந்நிய நாட்டில் வசிக்கக்கூடிய சிலருக்கு நல்ல ஒரு யோகம் பிறக்கும். 10ஆம் இடத்தில் அதன் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 10ஆம் இடத்தையே இப்போ பார்க்கறதுனால உங்களுக்கு இந்த மாதம் சில யோகங்கள் ஏற்படும். தொழில் வாய்ப்புகள் கூடி வரும். அற்புதமான யோகமான காலகட்டமாக மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஏற்பட போகுது. எல்லா விதத்திலுமே நன்மைகள் வந்து சேர காஞ்சி காமாட்சியை வழிபட்டால் நீங்கள் உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த மாதம் ஏற்படுத்தி கொள்ள முடியும். இந்த மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி, உத்திராட்டதி, ரேவதி 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான அமைப்புகள் உருவாகி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கை அப்படின்னு வந்துட்டா இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து வாழக்கூடியவங்க நீங்கள். உங்களுக்கு இந்த மாதம் மிகவும் யோகமான மாதம். ராசிநாதன் சுகஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறதுனாலையும் அவருடைய பார்வை 8, 10, 12ஆம் இடத்துக்கு கிடைக்கிறதுனாலையும் இதுவரைக்கும் மறைஞ்சிருந்த உங்கள் செல்வாக்கு இப்போ மீண்டும் வெளிப்பட ஆரம்பிக்கும். எதை தொட்டாலுமே தோல்வி அப்படின்ற நிலை இப்போ மாறும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை வந்து சேரும். தொழில் முன்னேற்றம் அடையும். பணியில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். விரய செலவால் அவதிப்பட்ட வந்த நிலை மாறும். உடல்நிலை சீராக இருக்கும். குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை தீரும். மனதில் நிம்மதியின்மை, உறக்கமில்லை இப்படி இருந்த நிலைமை மாறும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி வாய்ப்பு கொடுக்கும். வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். உறவுகளிடம் ஏற்பட்ட மனக்கசப்பு விலகும். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். புதனின் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால நினைச்ச வேலையை நினைச்சபடி நடத்தி முடிப்பீங்க. பண வரவு அதிகரிக்கும். வியாபாரி கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் இப்பொழுது கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டிருந்த பிரச்சனையுமே முடிவுக்கு வந்துடும். உத்திராடி நட்சத்திரக்காரங்களுக்கு தைரியமாக செயல்பட்டால் நினைச்சது எல்லாமே சாதிக்கலாம். மிகவும் யோகமான காலகட்டம் இது. ஏன்னா விரையாதிபதி சனி வக்கரமாக இருக்கக்கூடிய நிலையில அங்கே ராகு சஞ்சாரம் செய்யறதுனாலையும் ராசிநாதன் பார்வை விரயஸ்தானத்திற்கு கிடைக்கிறதுனாலையும் தேவையற்ற செலவுகள் இப்பொழுது குறைஞ்சு காணப்படும். உடல்நிலை சீராகும். மனதில் இருந்த குழப்பம் தீரும். மாதம் முழுவதும் ருணரோக சத்ரு ஸ்தானத்தில் சூரியனும் கேதுவும் சஞ்சாரம் செய்யறதுனால உங்களோட செல்வாக்கு உயரும். உடல்நிலை சீராக இருக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட போட்டி விலகும். உங்களை எதிர்த்து செயல்பட்டவங்க உங்ககிட்டயே வந்து சரணடைய போறாங்க. பணியில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். மறைமுக தொல்லை தீரும். வம்பு வழக்கு இந்த நிலை மாறும். எல்லா வகையிலுமே உங்கள் நிலை உயரும். அரசு வழியில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். சிலருக்கு புதிய பொறுப்பு பதவி கிடைக்கும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு ஏற்படும். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் மாதம் முழுவதும் சாதகமாக சஞ்சாரம் செய்யறதுனால பண வரவு அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். உங்கள் இருந்த நெருக்கடி எல்லாமே விலகி எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அதன் பிறகு ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலுமே கவனமாக செயல்பட்டால் வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு தான். ஏன்னா மிகவும் யோகம் நிறைந்த ஒரு காலகட்டம் உங்களுக்கு இப்போ அமைஞ்சிருக்கு. புதன் உங்களுக்கு மிகவும் சாதகமாக சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால பணப்புழக்கம் அதிகரிக்கும். வர வேண்டிய பணம் வந்து சேரும். வாங்க நினைச்ச இடத்தை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. வங்கியில் கேட்டிருந்த கடன் கிடைக்கும். தொழிலை அபிவிருத்தி செய்வதற்காக மேற்கொள்ளும் முயற்சி வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். அலுவலகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்கும். உறவுகளுடன் ஏற்பட்ட சச்சரவு விலகும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளுக்கு உறவின் ஆதரவு கிடைக்கும். சத்ரு ஜெயசானத்தில் சூரியனும் கேதுவும் சஞ்சாரம் செய்யறதுனால செல்வாக்கு உயரும். எடுக்கும் முயற்சி வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். சமூகத்தில் அந்தஸ்தும் மரியாதையும் ஏற்படும். ராசிநாதன் குருவின் பார்வை அஷ்டமஸ்தானத்தில் கிடைக்கிறதுனால மறைந்திருந்த செல்வாக்கு வெளிப்படும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து சேரும். ஜீவனஸ்தானம் பலமடையும் பொழுது தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். பணியில் இருந்த நெருக்கடி விலகும். விரயஸ்தானத்தில் குருவின் பார்வை கிடைக்கும் பொழுது சுப செலவுகளும் வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். மாதம் முழுவதும் குருவின் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் வரும்.
நல்ல ஒரு இன்பமான சூழல் உங்களோட இல்லத்தில் ஏற்படும். மீனராசி அன்பர்கள் குரு பகவானின் பரிபூரண அருளும் கிடைக்க பெற்று நலமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். எல்லாமே நல்லதாக நடக்கும். என்ன மீனராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.